சீமானை பற்றி பேசுனாதான் தான் வயிற்றுக்கு வந்து அரை வேளை சோறுனாச்சும் ஒழுங்காக கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, இந்த தேர்தல் முடிகிறதுக்குள்ளனாச்சும் நமக்கு ஏதாவது சீமானை திட்டி அதில் ஒரு ஆதாயத்தை அனுபவிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற அந்த யூடியூபர்ஸுக்கும் நான் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னா, இது வரைக்கும் எங்கள்கிட்ட இருந்த அந்த சின்னத்தோட இன்னைக்கு வந்திருக்க எங்கள் சின்னம் மிக சிறப்பு வாய்ந்த சின்னம். என்ன சின்னம்னு பார்த்தீங்கன்னா ஒலிவாங்கி. எவ்வளோ பெரிய ஹைக்குக்கு வந்து நாம் தமிழர் கட்சி போக போகுதுங்கிறதுக்கு இந்த மைக்கு தான் சாட்சி. எல்லா கட்சிக்காரர்களும் தினந்தோறும் வந்து ஒரு சின்னத்தை வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அது எந்த சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மைக்கு சின்னம் தான். இந்த சின்னம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பெரிய கஷ்டம் வந்து நமக்கு வருது அப்படின்னாலே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், அந்த கஷ்டத்துக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய நன்மை வந்து நமக்கு அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தான். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழருக்கு சின்னம் ஏற்கனவே இருந்த அந்த சின்னம் போயிடுச்சு, இவங்க வந்து இழந்துட்டாங்க, நம்ம என்ன செய்ய போகிறாங்க, இதையே காப்பாற்ற முடியல, வேற என்னத்தை வந்து இவங்க வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி வெட்டியை வந்து பல அவதூறுகளை பரப்புபவர்கள், அடுத்தவங்க மேலே ஏதாவது குற்றம் சொல்லி அதில் வந்து குளிர்காயணும்னு நினைக்கிறவங்க, சீமானை பற்றி பேசுனாதான் தான் வயிற்றுக்கு வந்து அரை வேளை சோறுனாச்சும் ஒழுங்காக கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, இந்த தேர்தல் முடிகிறதுக்குள்ளனாச்சும் நமக்கு ஏதாவது சீமானை திட்டி அதில் ஒரு ஆதாயத்தை அனுபவிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற அந்த யூடியூபர்ஸுக்கும் நான் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னா, இது வரைக்கும் எங்கள்கிட்ட இருந்த அந்த சின்னத்தோட இன்னைக்கு வந்திருக்க எங்கள் சின்னம் மிக சிறப்பு வாய்ந்த சின்னம். என்ன சின்னம்னு பார்த்தீங்கன்னா ஒலிவாங்கி. எவ்வளோ பெரிய ஹைக்குக்கு வந்து நாம் தமிழர் கட்சி போக போகுதுங்கிறதுக்கு இந்த மைக்கு தான் சாட்சி. எங்கள் எண்ணங்களை வந்து எங்கள் சின்னமான மைக் வந்து வெளியில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த மைக்கை சின்னமாக எங்களுக்கு கொடுத்த தேர்தல் ஆணையத்துக்கும் எங்களுக்கு தானாகவே இந்த மைக் வந்து அமைஞ்சதுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா நாங்கள் ஆரம்பத்திலேருந்து எங்கள் யுத்தம் நடந்த சமயங்களில் எங்கெங்கெல்லாம் போய் பேச முடியுமோ அங்கெல்லாம் வந்து நாங்கள் பேசுனது வந்து எதுவும் குசு குசுன்னு பேசுனது கிடையாது. மைக்கை போட்டு சத்தமாக தான் பேசியிருக்கிறோம். அது போல் காலகட்டங்களில் எங்களோட எண்ணங்களை வந்து வெளியில் கொண்டு போய் சேர்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு தான். அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு இப்போதைக்கு கொடுத்துருக்க அந்த சின்ன மைக்கு தான். எங்கள் எண்ணங்களை எங்கள் மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த மைக்கு தான் பயன்படும். இதோட என்ன இன்னொருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சின்னமும் அறிமுகப்படுத்தணும்னா அந்த தலைவர் வந்து உட்காந்துக்கிடுவார். உட்காந்துக்கிட்டு அதை ஒரு கவிதை ஒன்று பாடுறது, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்லி இதுக்கப்புறம் வந்து அதை வந்து அப்படி எடுத்து காட்டுவாங்க, இதான் எங்களோட சின்னம்னு. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் எங்களுக்கு அந்த வேலை இல்லை. தினந்தோறும் நீங்கள் வந்து எந்த அரசியல் கட்சி தலைவராக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் ஒரு பேட்டி கொடுக்கணும்னாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்த உங்களோட விஷயத்த வந்து வெளியில் சொல்லணும்னாலும் சரி, இந்த மைக்கு முன்னாடி தான் நீங்கள் வந்து உட்காரணும். அப்போ நாங்கள் தான் எங்கள் சின்னத்தை கொண்டு போகணும்னு அவசியமே இல்லை. நீங்களே தினமும் எங்களோட சின்னத்தை தான் உபயோகப்படுத்துவீங்க. எங்கள் சின்னத்தை வந்து நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருவீங்க. ஒலிவாங்கி மூலியமாக நாங்கள் கொடுக்குற அந்த நல்ல செய்திகளை உள்வாங்கி அந்த மைக்கை எப்படி கொண்டு போய் வெளியில் சேர்க்குதோ, அதே போல் எங்கள் எண்ணத்தை வந்து எங்கள் மக்கள் வந்து கொண்டு போய் வெளியில் போய் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போதும். ஒரு நொடியில், இது வரைக்கும் எந்தவித புரட்சியுமே வந்து ஒரு நொடியில் ஆனது தான்.
ரொம்ப 10 ஆண்டுகள் ஆகும், 100 ஆண்டுகள் ஆகும்னா இல்லை, மைக்கில் நாங்கள் பேசுறதை புரிஞ்சுக்கிட்டு எங்கள் மக்கள் போய் மைக்கை போய் தொட்டுட்டாங்கன்னா போதும், நாம் தமிழர் கட்சி வந்து ஹைக்குக்கு வந்துடும். இதை வந்து புரிஞ்சுக்கணும். புரியாமல் இடையில கண்ணை பயெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு வகையில் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏன்னா எங்களை சுற்றி தான் அரசியல் வந்து வரும் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து ஒரு 10 ஆண்டுகள் முன்னாடி பேசினாங்க. முதல் கூட்டம் தஞ்சாவூரில். இன்னைக்கு எங்களை சுற்றி தான் அரசியல் இருக்குது. மிச்சம் எல்லா கட்சிக்கும் சின்னம் இருக்குது. அந்த சின்னத்தை பற்றி எவனும் பேசலை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மைக்கு சின்னம் கொடுத்ததை எத்தனை நாளாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 5-6 நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எங்களுக்கு சின்னம் கிடைக்கல, என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட நீங்களே வந்து எங்கள் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. சீமானின் சின்னம் எது அப்படின்னு நீங்களே வந்து கேட்க வச்சுட்டீங்க. அப்போ உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றியையும் என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நீங்களே தினந்தோறும் வந்து மைக்கு சரியா எடுக்கலையாப்பா, இப்போ அந்த மைக்கு சரியா எடுக்கலையாப்பா, இப்போ சரியா வைங்கப்பா மைக்கை அப்படின்னு சொல்லி எங்களோட சின்னத்தை ஒவ்வொருத்தவங்களும் பேசுவீங்க. நீங்களே எங்களோட சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவீங்க. இதோட இன்னொரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாராக இருந்தாலும் வென்று அங்கே போய் நாடாளுமன்ற அவையில் நீங்கள் உட்காடுறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த அவையில் நீங்கள் பேசுறது எங்கன்னா சும்மாலாம் பேச முடியாது, சின்னத்தில் தான் நீங்கள் பேசி ஆகணும். இதை வந்து இந்த சின்னம் எங்களுக்கு கிடைச்சது, இயற்கையாக எங்களுக்கு வந்து அமைச்சிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே விவசாயத்தை காப்பாற்றோம்னு நினச்சோம், இயற்கையை காப்பாற்றுறோம்னு சொன்னோம், இந்த பூமியை காப்பாற்றுறோம்னு சொன்னோம். ஏன்னா எல்லா சாமிக்கும் ஒரு ஒரு கட்சி இருக்குது, ஆனால் அந்த பூமிக்கு இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சின்னோம். அந்த எங்களோட எண்ணத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த சின்னம் வந்து எங்களுக்கு பயன்படும். எங்கள் சின்னம் வந்து மைக்கு ஆங்கிலத்தில், தமிழில் ஒலி வாங்கி. எங்களோட ஒலி வாங்கிகளில் நாங்கள் வந்து சொல்கிறத உள்வாங்கி எங்கள் உறவுகள் வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேருங்க. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இந்த தடவை மட்டும் இல்லை, எந்த தடவைக்கும் வந்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் வந்து மைக்கு, அதாவது ஒலி வாங்கி. எல்லாத்தையும் சொல்லுங்கள், ஒலி வாங்கிக்கு அதாவது மைக்கு சின்னத்துக்கு வந்து வாக்களிக்க சொல்லுங்கள். அந்த பெட்டியில் எத்தனாவது இடத்துல இருந்தாலும் சரி, சீமானின் சின்னம் எது, நாம் தமிழர் கட்சி சின்னம் எது, மைக்கு தாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே அதை வந்து மனப்பாடம் பண்ணினாச்சும் அதை சேர்த்துருங்க. ஏன்னா இந்த சின்னம்ங்கிறது உங்களோட பிள்ளைகளுக்கான சின்னம், உங்களோட எதிர்காலத்துக்கான சின்னம், உங்கள் தலைமுறைக்கான சின்னம். இந்த சின்னத்து மூலியமாக தான் நம்ம பல சாதனைகளை செய்ய போகிறோம். அது எப்படின்னா இவங்கள மாதிரி கிடையாது. இங்கே வந்து தமிழ் படிக்க தெரியாமே மருத்துவம்லாம் படிக்கலான்ற சூழ்நிலைலாம் இருக்கு பாருங்க, அது போலலாம் கிடையாது. எல்லா குழந்தைகளுக்கும் தமிழ் தெரியும், தாய் வழி கல்வி எல்லாருக்கும் தெரியும், தாய்ப்பால் வந்து விஷமாகாமல் இருக்கும், ஒரு இயற்கை முறையில் வந்து நம்மளோட வாழ்க்கை இருக்கும். இதற்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம வாழணும். இப்போ இடையில வந்து இந்த திராவிட ஆட்சிகள் வந்ததுக்கு அப்புறம் இருந்த வாழ்க்கையில நம்ம வந்து மாறணும் அப்படின்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வந்து மைக், அதாவது ஒலி வாங்கி. இப்போ ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சியோட தலைவர் தான் சின்னத்தை எடுத்து காட்டிட்டு இருப்பாரு. அந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் அந்த சின்னத்தை தூக்கி காட்டுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு குக்கரே இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த குக்கர் எடுத்து யார் கட்டுவாங்க? அந்த அமமுக காரங்களும் கட்டுவாங்க. இல்லை இன்னொரு சின்னம் இருக்குன்னா அது தூக்கி அந்த கட்சிக்காரர் கட்டுவார். இது போல் வந்து தான் இருக்கும். ஆனால் எல்லா கட்சிக்காரர்களும் தினந்தோறும் வந்து ஒரு சின்னத்தை வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அது எந்த சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மைக்கு சின்னம் தான்.
இந்த சின்னம் நமக்கு கிடைச்சிருக்குன்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பெரிய கஷ்டம் வந்து நமக்கு வருது அப்படின்னாலே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், அந்த கஷ்டத்துக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய நன்மை வந்து நமக்கு அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தான். அது போல் மிகப்பெரிய நன்மையாக தான் நமக்கு வந்து இந்த சின்னம் நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த சின்னத்தை வந்து கொண்டு போய் நம்ம வெளியில் சேர்த்துட்டோம் அப்படின்னோம்னா அதுக்கப்புறம் இந்த சின்னம் வந்து எப்போவுமே நம்மள்கிட்ட சேர்ந்துருக்கும். இந்த சின்னம் நம்மள்கிட்ட சேர்ந்துருக்கிறதுல என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பேர்கள் நம்மளை வந்து உதாசீனப்படுத்தி பேசுனாங்களோ, எவ்வளோ பேர் வந்து இலக்காரமாக பார்த்து பேசுனாங்களோ அதெல்லாம் மாறும். அது மட்டும் மாறணும்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மக்களுக்கு இருக்கிற வாழ்க்கை நிலை மாறும். முதல்ல வந்து ஏதாவது ஒரு தவறு நடக்குதுன்னா எந்திரிச்சு கேட்கணும், ஏன் இப்படி நடக்குது, இதை வந்து மாற்றணும் அப்படின்ற எண்ணம் வரணும். ஆனால் அண்ணா திமுக தவறு செஞ்சால் திமுக கேட்காது, திமுக தவறு செஞ்சால் அண்ணா திமுக கேட்காது. அதே பிஜேபி தவறு செஞ்சால் காங்கிரஸ் கேட்க மாட்டேங்குது, காங்கிரஸ் தவறு செஞ்சால் பிஜேபி கேட்க மாட்டேங்குது. ஆனால் கேட்பாங்க. எதை கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை எடுத்து வச்சுக்கிட்டு அன்னைக்கு ஒரே நாளில் எல்லா பகுதியும் வந்து போராடுவாங்க. உள்ளூரில் இருக்கிற பிரச்சனை சுத்தமாக முடிச்சிருவாங்க. என்ன காரணம்னா, உள்ளூரில் இருக்கிற பிரச்சனை டீலிங் பேசிடுவாங்க. அது போல இல்லாமல் ஒரு நேர்மையான ஆட்சி அதிகாரம் நடக்கணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வந்து வாக்கு செலுத்தணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நடந்த போராட்டங்கள் அத்தனையுமே நாம் தமிழர் கட்சியில் அந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகள், அந்த தெருக்களில் உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் எடுத்து பேசியிருக்கு. உதாரணம் யாருன்னா நானே தான். நம்ம வந்து வெளியில் போய் அவர் செஞ்சிருக்காரு இவர் செஞ்சிருக்காருலாம் பார்க்கணும் அவசியம் இல்லை. சமரசம் இல்லாமல் நம்ம வந்து சண்டை செய்யணும். யார்கிட்ட நம்ம வந்து கேட்க போகிறோம்னா, திமுகவாக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம், ஆண்டவர்களாக இருக்கலாம், ஆளும் துடிக்கிறவர்களாக இருக்கலாம். அவங்களாம் யாருன்னா எங்களோட உறவினர்கள்னு நாங்கள் நினைக்கிறோம். அவங்கள்ட்ட நாங்கள் வந்து எங்களோட உரிமைகளை கேட்குறோன்ற அந்த ஒரு திமிரு இருக்குது, அதை நாங்கள் கேட்குறோம். ஏன்னா எங்களுக்கு வேலை செய்கிறோம் தான் நீ வந்திருக்கிறப்பா, ஏன்பா வேலை செய்யலை, அதெல்லாம் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு கேட்குற துணிவு யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு தான் இருக்கும். இது வந்து பல இடங்கள்ல நாங்கள் காட்டியிருக்கோம். எங்களோட வேட்பாளர்கள் எல்லாரையும் பாருங்கள், எவ்வளோ தூய்மையாக அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு எந்தவித தவறுகளுமே அவங்களுக்கு தெரியல. அவங்க மிகவும் தூய்மையாக இருக்கிறாங்க. கறந்த பாலோட வந்து தூய்மையாக இருக்கிற பிள்ளைகளை தான் வந்து இங்கே நிப்பாட்டி இருக்கிறாங்க அண்ணன். அதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இது வரைக்கும் வந்து நாங்கள் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்தினேன், இது வரைக்கும் நான் அண்ணா திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்தினேன், எப்போ இந்த கட்சியில் பிரதமர் யாருப்பா? ஒன்று இந்த மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கேள்வியை வந்து கேட்குறவன் எவனாக இருந்தாலும் அதை வந்து அடிப்படை அறிவுலன்னு தான் நம்ம சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதமர் யாருப்பான்னு கேட்குறாங்கல்ல, நீங்கள் சொல்லுங்க, பிரதமருக்குன்னு யாராவது ஒருத்தவங்க வாக்கு செலுத்துறீங்களா? இல்லை யார் பிரதமராக இருந்தாலும் நீங்கள் வந்து வேண்டியதை இங்கே வந்து கேட்டு வாங்கிடுறீங்களா? இல்லையே. இவ்வளவு நாள் வரலாறு அதானே. இன்னைக்கு ஐயா மு க ஸ்டாலின் வந்து தூத்துக்குடியில் போய் பேசியிருக்கிறாரு, மீனவர்களை நாங்கள் காக்க வேண்டும், உரிமையை வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இவங்க ஆட்சியில் தானேங்க இதே நாகப்பட்டினத்தை சேர்ந்த அந்த செல்வ பாண்டியன் அவங்களோட ஆண் உறுப்பெல்லாம் அறுத்து வாயில வச்சு அனுப்பி விட்டாங்கல்ல, சாகடிச்சு.
இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்ல, தமிழக வெற்றி கழகம்னு விஜய், அவரெல்லாம் போராட வந்தார்ல. 2 மீனவர்களை வந்து அது போல கொண்டு அனுப்பிட்டான். அது வரலாறு. அது எந்த ஆட்சியில்? காங்கிரஸ் ஆட்சியில் தான். அந்த காங்கிரஸ் தான் வந்து நம்மளை காக்கும் அப்படின்னு சொல்லி வந்து பேசுகிறாங்க. இப்போ இதெல்லாம் எப்படி ஏற்கிறதுன்னு தெரியல நமக்கு. டோல்கேட்டெல்லாம் நாங்கள் வந்து நம்ம உடச்சிருவோம், சுங்கச்சாவடியெல்லாம் கிடையாதுன்றான். இந்த சுங்கச்சாவடியை உடந்தாந்தது இதே காங்கிரஸ் தான். நீங்கள்லாம் அப்போ அங்கே தான் இருந்தீங்க. இன்னைக்கு எப்படி இதெல்லாம் வந்து பேசுறீங்க? அப்போ வந்து மறதிங்கிறது ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ எங்களை மறந்துடும் ஒரு 4 வருஷம் ஆச்சுன்னா. ஆனால் இந்த கூகுள்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் என்ன செய்யறான், கொண்டாந்து எங்கள்கிட்ட கொட்டிடுறான். எப்போ இது அன்னைக்கு நடந்துச்சுப்பா, இது இன்னைக்கு நடந்துச்சுப்பா, ஒரு தட்டு தான். பழைய தேர்தல் வாக்குறுதி என்ன, திமுக வாக்குறுதியை கொண்டாந்து போடுறான். என்னப்பா அதே தான் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு இவங்க பையன் சொல்கிறாப்புல உதயநிதி ஸ்டாலின், நான் உங்களுக்கு வாக்குறுதி தரேன். உனக்கு கீழே இருந்து ஒரு கிழவி சொல்லுது, ஏற்கனவே தந்த வாக்குறுதியெல்லாம் காதில் இருக்க தோடு போச்சு, இப்போ ஒரு வாக்குறுதி வந்து என்னத்த போக போகுதுன்னு தெரியல, எப்பா நீ முதல்ல தான் பற்றிக்கிட்டு போப்பா அப்படிங்குதான். அப்போ மக்கள் இப்போ தெளிவடையணும்னா எங்களை போல பல பேர் வந்துட்டோம். இனிமேல்லாம் நீங்கள் வந்து முரசொலியில் பேசுறது, முரசொலி எழுதினாலாம் பேசலாம், இங்கெல்லாம் வர முடியாது. இந்திய திணிக்க மாட்டோங்கிறீங்க. இந்தி திணிப்பை கொண்டாந்தது யாரு? பேச தயாரா? அதே காங்கிரஸ் தானே. உங்களெல்லாம் அடிச்சா தானே உட்கார வச்சது. திமுக கொள்கையினாலேயா வென்றது? அதில் வெல்லலையே. அந்த மொழி போரில் வந்து எங்கள் தாத்தா பாட்டன்லாம் வந்து போராடினா அந்த போராட்டத்தில் வந்து நாங்கள் தானே வந்து முன்னாடி நின்றுக்கிட்டீங்க, அதில் வந்து வென்று வந்தீங்க, அவ்வளோதானே. இந்த இடத்துல வென்றப்ப அண்ணாதுரை வெல்லல, கருணாநிதி வெல்லல, இன்னைக்கு இருக்கிற திமுக வெல்லல, தமிழுங்கிற மொழி உணர்வு வென்றது. அதை இன்னைக்கு மறந்துட்டு எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கீங்க. உடனே என்ன கேட்குறீங்க, எங்களுக்கு வந்து பிரதம வேட்பாளர் இருக்கிறாங்க, அதை வந்து வேற யாரும் சொல்ல முடியுமான்னு கேட்குறீங்க. முதல்ல வந்து நாடாளுமன்றத்தில் நிற்கிறவங்களுக்கு ஒரு ஓட்டு, பிரதம வேட்பாளருக்கும் தனி ஓட்டுன்னு எதுவும் இருக்கா? அப்போல்லாம் அது இல்லை. இல்லை. அப்போ இந்த கதை விடுறதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுங்க. நிப்பாட்டிட்டு மக்களுக்கு வந்து நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம் சொல்லுங்களேன் பார்ப்போம். 1000 ரூபா காசு கொடுக்குறோங்கிறீங்க, ஒரு டீ 12 ரூபாங்க. ஒரு நாளைக்கு 3 டீ குடிச்சோம்னா முடிஞ்சு போச்சு. நாங்கள் வந்து கடங்காரனா அப்படி கையேந்தி தான் நிற்கணும். அடுத்தது அந்த இலவச பேருந்து மகளிருக்கு விட்றோம், நீங்கள் வந்த பேருந்து நின்று போச்சு, அதான் வரலாறு. அப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து எடுத்து பேசணும் அப்படின்னோம்னா எங்களுக்கான சின்னம் வந்து இந்த மைக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த மைக்கில் வந்து பொதுமக்கள் வந்து வாக்கு செலுத்துங்க. திமுகவில் இருக்க அண்ணன் தம்பிகளும் சேர்ந்து வாக்கு செலுத்துங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து திமுக எதுவும் செய்ய மாட்டாங்க, செய்ய தெரியாது, அந்த துணிச்சல் கிடையாது அவங்களுக்கு. அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. அவங்களோட சுயநலத்தை தான் அவங்க பார்ப்பாங்க. அவங்க சுயநலத்தை மீறி எதுவுமே இது வரைக்கும் அவங்க சிந்திச்சதே கிடையாது. நாங்கள் இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்வோம்பாங்க. இஸ்லாமிய கைதிகளை யார் பிடிச்சி வச்சாங்க அப்படின்னு கேட்டு இஸ்லாமிய கைதிகளை யார் தீவிரவாதின்னு சொன்னாங்கன்னு சொன்னோம்னா அதை வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது செஞ்சதெல்லாம் திமுக தான். அதனால இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சீமானின் சின்னம் வெற்றி சின்னம் ஒளி வாங்கிய உள்வாங்கி நீங்கள் வந்து உறுதியாக வாக்கு செலுத்துங்க மைக் சின்னத்துக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க.
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் உறுதியாக வெல்லணும். அதுக்கு நீங்கள் வந்து ஓட்டு போடணும். ஓட்டு போட்டோன்னா அந்த பிள்ளைகள் போய் நாடாளுமன்றத்தில் உட்காந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அவங்க வந்து ஒலிவாங்கியில் உள்ள குமுறல்களை எடுத்து சொல்லுவாங்க. அது மூலமாக இந்த மண்ணுக்கு ஒரு ஒளி பிறக்கும். அது மூலியமாக தமிழர்களுக்கு நல் வழி பிறக்கும். அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாக மைக்குக்கு ஒலி வாங்கிக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.